நமது முன்னோர்கள் சங்க காலத்தில் மண்ணை மீட்பு போராட்டத்திலே அல்லது எதிரிகளுடன் நடத்தும் போராட்டத்தில் உயிர் நீத்த வீரர்களுக்கு, களத்தில் பட்ட வீரர்களுக்கு அவர்களுக்கு வணக்கம் செலுத்துவதை மரபாக கொண்டு வந்திருக்கிறார்கள். சங்க காலத்தில் நடப்பட்ட நடுக்கற்கள் இன்னமும் நம்முடைய தமிழர் வரலாற்றில் நெடுகிலும் நமக்காக களத்தில் வீர மரணமடைந்தவர்களுக்கு நாம் நடுகல் நாட்டி அந்த வீர மரபினைத்தான் நம்முடைய தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரன் பின்பற்றி வருகிறார். நம்முடைய தமிழீழ விடுதலை போராட்டத்தில் முதன் முதலாக உயிர் நீத்தவன் சங்கர். சங்கர் மறைந்த நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதியை அவர் மாவீரர் நாளாக கொண்டாடும்படி அறிவித்தார். இன்றளவும் அந்த கொண்டாட்டம் ஆண்டுதோறும் நவம்பர் இருபத்தேழில் நடைபெறுகிறது. உலகெல்லாம் வாழ்கிற தமிழர்கள் மாவீரர்களை நினைத்து அவர்களுக்கு நன்றி உணர்வோடு வீர வணக்கம் செலுத்தும் நாள் இந்த நாள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எல்லா நாட்டிலும் எல்லா மக்களாலும் இதை போன்ற வழிபாடு முறைகள் இருந்தாலும் நம்முடைய வாழ்நாளில் நம்முடைய காலத்தில் ஒரு ஒப்புயர் பெற்ற விடுதலை போர் தமிழீழத்தில் நடைபெற்றது என்பதையும், அந்த போராட்டத்திலே களப்பலியான நம்முடைய இளைஞர்களுக்கு, இளம் பெண்களுக்கு இந்த மாவீரர் நாளில் அவர்களை நினைந்து வீர வணக்கம் செலுத்துவதின் மூலம் இந்த போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுத்து செல்ல நாம் உறுதி பூணுகிறோம் என்பது அதற்கு பொருள். தமிழீழ மண் முழுமையாக விடுதலை பெறும் வரையிலே அந்த போராட்டம் ஒருபோதும் ஓய்வடையாது. எத்தனை நாடுகள் கூடி சிங்கள வல்லாதிக்க அரசுக்கு துணை நின்றாலும், ஆயுதங்களை அள்ளி அள்ளி கொடுத்தாலும் அந்த போராட்டம் மீண்டும் மீண்டும் கிளைத்து எழும். அதில் எந்த ஐயமும் யாருக்கும் வேண்டியதில்லை. அந்த போராட்டத்தை ஓய்த்து விட்டோம், இனிமேல் புலிகள் இல்லை என்று யார் சொன்னாலும் அந்த வார்த்தைகளில் உண்மை அணு அளவும் இல்லை.
அந்த போராட்டம் ஓய்வறியாத போராட்டம். அந்த போராட்டம் அந்த தமிழீழ மண்ணில் வெற்றி கொடியை பறக்க விடும் காலம் வரையிலே அது தொடரும். தொடர்ந்து நம்முடைய விடுதலை புலிகள் தங்கள் உயிர்களை அர்ப்பணித்து ரத்தம் சிந்தி அந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்துவார்களே தவிர அதை இடையிலே விட்டு விட்டு செல்பவர்கள் அல்ல. ஏனென்றால் தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற வழி அது. இந்த உலகம் எத்தனையோ விடுதலை போராட்டங்களை கண்டிருக்கிறது, அவற்றுக்கு தலைமை தாங்கி நடத்திய தலைவர்களை கண்டிருக்கிறது. ஆனாலும் நம்முடைய தமிழீழ விடுதலை போராட்டம் ஒரு தனித்தன்மை வாய்ந்த போராட்டம். இருபதாம் நூற்றாண்டின் நெடுகிலும் எத்தனையோ பெரும் தலைவர்கள் போராட்டங்களுக்கு தலைமை தாங்கி இருக்கிறார். செஞ்சீனத்தில் மாசேதுங்கும், சோவியத் நாட்டில் லெனின் அவர்களும், இந்தியாவின் சுதந்திர போராட்டத்தை வெளிநாட்டில் தலைமை தாங்கி நடத்திய நேதாஜி சுபாஷ் சந்திர போஸும், வியட்நாம் போராட்டத்தை தலைமை தாங்கி நடத்திய ஹோசிமின்னும், பாலஸ்தீனிய விடுதலை வீரட்டத்திற்கு தலைமை தாங்கிய யாசர் அராபத்தும், தென்னாப்பிரிக்க போராட்டத்திற்கு தலைமை தாங்கிய நெல்சன் மண்டேலாவும் இருபதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த மிகப்பெரிய தேசிய விடுதலை தலைவர்கள். அவர்களோடு ஒப்பிடும்போது நம்முடைய தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கு வயதும் அனுபவமும் குறைவு என்பதில் ஐயமில்லை. ஆனால் அந்த தலைவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு அவர்களின் போராட்டத்திற்கு ஒரு நாடோ இரண்டு நாடோ பல நாடுகளோ துணை நின்றிருக்கின்றன. ஆயுதங்களை அள்ளி அள்ளி கொடுத்திருக்கின்றன, நிதி உதவி செய்திருக்கின்றன. ஆனால் எந்த நாட்டின் உதவியும் இல்லாமல், எந்த அரசின் பக்கபலமும் இல்லாமல் உலகம் புறாம் வாழ்கிற தமிழர்கள் அள்ளி மனதோடு கொடுக்கிற சிறு தொகைகளை நம்பி ஆயுதங்களை வாங்கி, அதைவிட எதிரிகளிடமிருந்து ஆயுதங்களை பறித்தெடுத்து தங்களுடைய படைபலத்தை பெருக்கியவர்கள் புலிகள் என்று சொன்னால் அதற்கு காரணம் தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரன். அந்த மண்ணிலேயே, அந்த தமிழீழ மண்ணிலேயே ஊன்றி நின்று அந்த மண்ணிலேயே சிங்கள வல்லாதிக்க இராணுவத்தை எதிர்த்து இடைவிடாமல் போராடியவர் பிரபாகரன். அவருடைய போராட்டத்தினால் அந்த மண்ணின் பெரும்பகுதி விடுவிக்கப்பட்டது. அவரும் விடுதலை புலிகளும் செய்த தியாகத்தினால் அங்கே புலிக்கொடி பட்டொளி வீசி பறந்தது. இன்றைக்கு சிங்கள இராணுவத்திற்கு துணையாக இந்தியாவும் சீனாவும் பாகிஸ்தானும் மற்றும் இருபதுக்கும் மேற்பட்ட நாடுகள் ஒன்று கூடி இந்த போராட்டத்தை சற்று பின்னடையை செய்திருக்கின்றன என்பது உண்மை. ஆனாலும் இது வெறும் பின்னடைவே தவிர இது தோல்வி அல்ல. இந்த பின்னடைவிலிருந்து மீள்வது எப்படி என்பதையும் இந்த போராட்டத்தை முன்னிலும் அதிகமாக முன்னெடுத்து செல்வென்று எதிரிகளை திறனடிப்பது எப்படி என்பதும் நம்முடைய தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரனுக்கு தெரியும். புலி நிச்சயமாக மீண்டும் பாயும். புலி மீண்டும் பாயும் போது எதிரிகள் இருந்த இடம் தெரியாமல் ஓடி ஒளிவார்கள் என்பதிலே சந்தேகமில்லை. உலகம் புறாம் வாழ்கிற தமிழ் மக்களே, குறிப்பாக சுவிட்சர்லாந்து நாட்டில் வாழ்கிற தமிழர்களே, நான் உங்களை உரிமையோடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். எல்லோரும் உறுதியாக இருங்கள். தமிழீழ தேசிய தலைவர் ஐந்தாம் கட்ட ஈழ போராட்டத்திற்கு தலைமை தாங்கி நடத்த வெளிவரப்போகும் நாளை எதிர்பார்த்து காத்திருங்கள். நீங்கள் ஒவ்வொருவரும் அவருக்கு தோள் கொடுக்க தோள் கொடுத்து துணை நிற்பீர்களானால் நிச்சயமாக சொல்கிறேன், இந்த போராட்டம் வெற்றி பெறும். தமிழ் ஈழம் சுதந்திர நாடாக மலரும் என்பதிலே சந்தேகமில்லை. மீண்டும் உங்களை நான் வேண்டிக் கொள்வது, நம்முடைய எந்த குழப்பங்களுக்கும் இடம் இருக்கக்கூடாது. அந்த மகத்தான தலைவன் மீது நம்பிக்கை வையுங்கள். அந்த தலைவன் வெற்றி பாதையிலே நம்மை உறுதியாக வழி நடத்தி செல்வார் என்பதிலே அசைய முடியாத நம்பிக்கையோடு இருப்பவன்தான் உண்மையான தமிழன் என்பதை உங்களுக்கு கூறி, இந்த நாளில் மாவீரர்களுக்கு உலகத் தமிழர்களின் சார்பிலே வீர வணக்கம் செலுத்தி, உங்களுடைய தியாகம் ஒருபோதும் வீண் போகாது. நீங்கள் சிந்திய ரத்தம் ஒருபோதும் வீண் போகாது. நீங்கள் சிந்திய இரத்தத்தை, நீங்கள் செய்த தியாகத்தை அடிப்படையாக கொண்டு இந்த போராட்டத்தை உலக தமிழர்கள் முன்னெடுத்து செல்வதற்கு தோள் கொடுத்து துணை நிற்பார்கள். தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கு என்றென்றும் துணையாக நிற்பார்கள், நிற்பார்கள், நிற்பார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.